உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சுகமாக இருக்கணும். வாழ்க்கையில் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ எல்லாம் நடக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் தெரியுமா? நம்ம ஊரில் நிறைய கீரையை காசு கொடுத்து தான் வாங்கணுங்கிறது இல்லை. இந்த ரோடு பக்கம் போனீங்கனால இந்த ஓரத்துலெல்லாம் வேலிக்கிட்ட வச்சுருப்பாங்க. இப்போ இந்த ரோடு இருக்குல்ல, அதுக்கு நடுப்புறெல்லாம் பாதை வச்சுருக்குறாங்கல்ல, பூச்செடியெல்லாம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த நச்சுக்கொட்டை கீரையை நிறையா வச்சுருக்குறாங்க. காரணம், அதை அப்படியே கிள்ளி அப்படி சொருகி வச்சா போகிற மண்ணில் அது நல்லா தழைச்சிக்கும். இதுக்குன்னு பதியம் போட வேண்டாம், விதையை தேட வேண்டாம். இதுதான் அந்த நச்சுக்கொட்டை கீரையோட இலை. இந்த பச்சை அழகு, இது கிளிப்பச்சையும் இல்லை, கரும்பச்சையும் இல்லை, மாவிலை பச்சையும் இல்லை. இது ரெண்டுக்கும் நடுவில் இந்த நேரத்தில் சேலை கட்டினா நல்லா இருக்கும்னா எனக்கு தோணுது. அது எல்லா பொம்பளைங்களுக்கும் தோணும் இல்லை? இப்போ இதில் இது பேர் ஏன் நஞ்சுண்டான் கீரை அப்படின்னா, நஞ்சு உண்டான் அப்படின்னாக்கா நஞ்சுன்னா விஷம், விஷத்தை முறிச்சிரும் உடம்புல இருக்கிற. அதுக்கு அந்த பிள்ளை ஒன்று சொன்னாலே டாக்ஸின்னு டாக்ஸின்னு சொன்னா, இந்த டாக்ஸினுங்கிறது தான் உடம்புல விஷம், அதெல்லாத்தையும் வெளியேற்றுருமா. ஆனால் ஜாக்கிரதையாக, ரொம்ப பேர் என்ன தெரியுமா, ஐயே லட்சக்கட்டை கீரை யாவோ உட்காந்து நடுநரவை கிழிச்சுக்கிட்டு இருப்பான் அப்படிம்பாங்க. இது பாருங்க, பொம்பளைங்க நம்ம சமைக்கிறது யாருக்காக? நம்ம குடும்பத்துக்காக. நம்மளும் அதில் சாப்பிட்றோம், அவ்வளோதானே தவிர அவங்க நல்லா இருக்கணும், அவங்க ஆரோக்கியத்துக்கு நீங்கள் நினச்சிங்கன்னாக்க என்ன வேணால் செய்யலாம்ல. என்ன ஒரு ரொம்ப கஷ்டமாக அதோ இந்த நடு நரம்பை எடுக்கணும், இப்படி கிழிச்சிங்கன்னா இலை கிழிஞ்சிரும். ஒரு கத்திரிக்கோலை எடுத்துக்கிட்டு இந்த சரக்கு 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 இல்லைங்க, சறுக்கு சறுக்குன்னு இப்படியே வெட்டிப்புட்டு இந்த இலைய பொடி பொடி பொடியாக நறுக்கணும். இது நஞ்சுண்டாங்கீரை, நச்சுக்கொட்டை கீரை அப்படியே துவழுது பாருங்க கையில். நீங்கள் ரோட்டில் போகும்போது கூட எங்கேயான அனாமத்தாக வளர்ந்துருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு போங்க, அதை பொரியல் செய்யலாம். முத்து பேச்சு, இந்த பார் நடு நரம்பெல்லாம் ஒழுங்காக எடுத்துட்டு எனக்கு பொடி பொடியாக இதை நறுக்கிட்டு வாப்புள்ள, அதுக்குள்ளே நான் அவங்களுக்கு பேசணும்ல. இந்தா நஞ்சுண்டாங்கீரை, நச்சுக்கொட்டை கீரை, பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடுகு, மிளகா வத்த, தேங்காய் சில்லு, பூண்டு, நல்லெண்ணெய், உப்பு, சின்ன வெங்காயம். அப்போ எல்லாம் சரியாக போச்சுப்பு இல்லை? இப்போ செஞ்சுருவோம்.
அந்த நஞ்சுண்டான் கீரை நான் என்ன சொல்லியிருக்கேன், ஆன்டி டாக்ஸின் அப்படின்னு தான் அதை சொல்கிறாங்க இங்கிலீஷில், அப்படித்தான் போட்டிருக்கேன். டாக்ஸின்னா விஷம், இது விஷத்தை முறிச்சிருமா, அதனால நஞ்சு உண்டான் கீரை. அது நஞ்சுண்டாங்கீரை நஞ்சுண்டாங்கீரைன்னு சொல்லி நச்சுக்கொட்டை கீரைன்னு சொல்லி இப்போ லட்சக்கட்டை கீரையாக போச்சு. வாங்க இப்போ செஞ்சுருவோமா? இதுக்கு நல்லா சட்டியை காய வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி அவ்வளோ போதும். அதில் கடுகை போடணும். கடுகை போடுற போது ஒரு ஒரு தரமும் சொல்லுவேன் என் பிள்ளைகளா, கொஞ்சம் அப்படியே விரவி போடுங்க, ஒரே இடத்துல பொத்துன்னு போட்டுறாதீங்க. பாருங்க இப்படி போட்டிங்கன்னா தான் மிளகா வத்தலை கிள்ளி போட்டால் போதும். நம்ம ஊரில் பார்த்தீங்களா எல்லா பொரியலுக்கும் ஒரு உளுத்தம்பருப்பை போட்டுருவோம். அது சேரணும் உடம்புல, உளுந்து நல்லதுன்னுட்டு தான். இட்லிலையும் உளுந்து தான். அப்புறம் என்கிட்ட எங்கள் அப்பத்தா ஒரு வாட்டி கேட்டுச்சு, உங்ககிட்ட ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு கொடுத்தா என்ன இனிப்பு பண்ணுவ, என்ன காரம் பண்ணுவேன்னுச்சு. உளுந்த வச்சு காரம் வடை பண்ணுவேன். சரி, இனிப்பு என்ன இனிப்பு பண்றது? உளுந்தம்பருப்பை வச்சு யாராச்சும் இனிப்பு பண்ணுவாங்களா? இதோ வெங்காயத்தை போட்டுட்டேன், பூண்டை பொடியாக நறுக்கியிருக்கிறேன், அதையும் போட்டேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வதங்கணும். மற்ற ஊர்லெல்லாம் சமைச்சா மற்ற நாட்டில் இப்படி வாசனை வருமானு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க குணமும் மனமும் நிறைஞ்சது அப்படின்னு சொல்றது இல்லை. இந்த பாசிப்பருப்பை நல்லா தண்ணியில் ஊற வச்சு 2 வாட்டி களைஞ்சு அதை தான் இருத்து வச்சிருக்கிறேன். இருங்க, இதில் கொஞ்சம் சீரகத்தையும் போட்டுடுறேன். சீரகத்தை போட்டுட்டு அதுவும் லேசாக வறுபடட்டும். சொல்லுவாங்கல்ல, காரம் மனம் குணம் நிறைஞ்சதுன்னு. இந்த மிளகாக்கு ரொம்ப காரம், எங்கள் நாத்தனா மாதிரி. அவரு பொண்ணு காதில் விழுந்தா கொஞ்சம் சத்தம் போடுவார், அவங்க அக்காவை பற்றியெல்லாம் பேசிடக்கூடாது. அதனால பரவாயில்ல, உங்ககிட்ட தானே சொல்கிறேன், நீங்களா போய் சொல்லி கொடுக்க போறிய? அது இல்லைல்ல.
இப்போ இந்த பாசிப்பருப்பையும் அப்படி போடும்போது அதில் கொஞ்சம் ஈரம் இருக்கும். அந்த ஈரம் இருக்கிற போது இந்த லட்சக்கட்டை கீரை, நஞ்சுண்டாங்கீரை, நச்சு கொட்டை கீரை நறுக்கி வச்சுருக்கிறோம்ல, நடுவில் இருக்கிற அந்த நரம்பை கிழிச்சிட்டு இதை எடுத்து வச்சுருக்கிறோம்ல, போட்டு உப்பையும் போட்டு உப்பை பார்த்து சூதானமாக போடணும். ஏன்னா சில சமயம் உப்பு ஜாஸ்தியாக போயிடுச்சுனாக்கா எல்லாரும் ஒரு கவிதை சொல்லுவாங்க, சீச்சி உப்புக்கான் உமி அப்படின்னுட்டு. அப்படின்னா எங்கள் மாமா மக சமையல் செஞ்சால் அது எப்படி இருந்துச்சு புலவரேன்னு கேட்டால், சீச்சி உப்புக்கான் உமி அப்படின்னாராம். உமின்னா துப்புன்னு அர்த்தமா. அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு இன்னொரு புலவர், அப்படி உப்பு சரியா போடாதவனு துப்பு கேட்டவன். இதுக்கு இப்ப இந்த இலை பார்த்தீங்களா அப்படியே துவண்டுரும். சாப்பாட்டை கூட குறைச்சிக்கலாம். இந்த கீரை கீரையெல்லாம் சாப்பிட்றத குறைக்கக்கூடாது. கடுகு போட்டோம், உளுத்தம்பருப்பு போட்டோம், சீரகம் போட்டோம், வெங்காயம் போட்டோம், பூண்டு போட்டோம், நல்லா காரமாக மிளகா வத்தல் போட்டோமா, அப்புறம் உப்பு போட்டோம், இந்த கீரையை போட்டிருக்கோம். இதோ துவழுது பாருங்க, இப்போ நல்லா துவழுது. ஆஹா, இந்த மாதிரி கீரையெல்லாம் செய்கிற போது மூடி வைக்கக்கூடாது, நிறம் மாறிடும். கீரையை வேக வைக்கிற போது கூட எங்கள் வீட்டில் கச்சட்டியில் தான் இந்த கல் சட்டி இருக்குல்ல, அதை அடுப்பில் போட்டு ரொம்ப நேரம் சூடு இருக்கும், அதில் தான் கீரையை நல்லா மத மத மதன்னு வேகும். மூடினா அந்த பச்சையாக இருக்காது, கருப்பாயிரும். அதுக்கு தான் மூடாமல் இது இப்படியே வேக விடணும். ஆமாம், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன்ல, எங்கள் அப்பத்தா கேட்டுச்சு, ஏ குட்டி ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு தாரேன், அதில் நீ என்ன இனிப்பு பண்ணுவ என்ன காரம் பண்ணுவேன்னு கேட்டுச்சுன்னு சொன்னேன்ல. காரம்னா எல்லாருக்கும் தான் தெரியும், வடை சுட்டுருவேன் அப்படின்னு. இனிப்பு என்னடி செய்வ? மைசூர் பாக்கு. சி, அது கடலை மாவு. பருப்பி அதுக்கு தேங்காய். எனக்கு தெரியல. அவங்க சொன்னாங்க, நல்லா திம்பிய ஜிலேபி அது எதில் செய்யறது, இதை எப்படி சுற்றுவாங்களே அது உளுந்தாம்பருப்பில் செய்யறதுன்னாங்க. எனக்கு அப்போ தான் தெரியும் உளுந்தாம்பருப்பில் தான் ஜிலேபி செய்கிறாங்கன்னுட்டு. உங்களில் எம்பிட்டு பேருக்கு தெரியும், எனக்கு எழுதுங்க, அப்போ தான் உன்ன மாதிரி தான் எங்களுக்கும் தெரியலன்னுட்டு. இதான் ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு. இப்படி கதை அடிக்கிறதுக்குள்ளேயே வெந்துருது பாருங்க. இப்போ அடுப்பை அணைச்சிடணும். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் இருந்தால் எண்ணெய் வாசனை வரும், தேங்காய் எண்ணெய் வாசனை.
ரொம்ப பயபக்தியாக உங்களுக்காக சமைச்சு காட்டுறேன் பாருங்களேன். இப்படியெல்லாம் போட்டுக்கிட்டு தா. இப்போ இதில் பருப்பு எத்தனை பருப்பு சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா? உளுத்தம் பருப்பு இருக்குது, பயத்தம் பருப்பு இருக்குது, காரத்துக்கு மிளகா வத்தல், கடுகு, அது வாசனைக்கு. ஆஹாஹா, அவுத்திக்கீரை செய்கிறோமே அதே மாதிரி தான் பார்த்தீங்களா? எப்போதுமே சமையல் செய்கிற பொழுது சாப்பிடணும் அப்படின்ட்டு சமைக்கணும். சாப்பிடணுமே சமைக்கணுமே அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சி செஞ்சோம்னா இதில் ஒரு எக்ஸ்ட்ரா வாசனை வரும், எக்ஸ்ட்ரா மனம் இருக்கும், எக்ஸ்ட்ரா சுகமும் இருக்கும். நீங்கள் எல்லாரும் இந்த லட்சக்கட்டை கீரையை இந்த மாதிரி பொரியல் செஞ்சு வாரத்துக்கு ஒரு நாள், இது ஒன்றும் காசு பணம் இல்லை, அப்படி போகிற இடத்துல பறிச்சுக்கிடலாம். ஆனால் யார் வீட்டிலேருந்தும் பறிச்சிடாதீங்க, உங்களை திட்டுவாங்க, நாய் விட்டு கடிக்க விட்டுருவாங்க. எங்கேயாச்சும் கிடைக்கும், அதை வாங்கி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா உடம்புல இருக்கிற என்ன போகும்னு இங்கிலீஷில் உங்களுக்கு டாக்ஸின், எனக்கு விஷம், இது ரெண்டையும் முறிச்சிடும். ஆக மொத்தம் இன்னைக்கு மனசு நிறைஞ்சு நான் உங்களுக்கு ஒரு பொரியல் சொல்லி கொடுத்துருக்கேன். என்னது? நச்சுக்கொட்டை கீரை பயத்தம்பருப்பு பொரியல். இந்த கீரை கீரையெல்லாம் சாப்பிட்றத குறைக்கக்கூடாது. கடுகு போட்டோம், உளுத்தம்பருப்பு போட்டோம், சீரகம் போட்டோம், வெங்காயம் போட்டோம், பூண்டு போட்டோம், நல்லா காரமாக மிளகா வத்தல் போட்டோமா, அப்புறம் உப்பு போட்டோம், இந்த கீரையை போட்டிருக்கோம். இதோ துவழுது பாருங்கள், இப்போ நல்லா துவழுது. நீங்கள் எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டுப்புட்டு இது உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால செஞ்சு சாப்பிட்டுப்புட்டு எனக்கு சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சு, ரொம்ப உடம்பு அப்படியே சுகமாக ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லுங்கப்பா. சரியா? கும்பிட்டுக்கிடுறேன்.
இந்த நரம்பெல்லாம் கிழிச்சிட்டு ஒன்று மேலே ஒன்றா வச்சு அந்த அரைச்ச விழுதை இப்படி தடவுவாங்க. தடவிட்டு இதை இப்படியே மடக்குவாங்க. எங்கள் அப்பத்தா என்னமோ இதை பாய் சுருட்டுற மாதிரி சுருட்டும்.